வணக்கம் மக்களே, welcome to Narmi tax. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, பிரமிப்பு. பிரமிப்பு என்றால் வியப்பு, ஆச்சரியம், திகைப்பு, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். உலக அதிசயங்கள் பிரமிக்க வைக்கின்றது. சிலரது சாதனைகள் பிரமிக்க வைக்கும். இந்த இயற்கை, கடல், வானம், பூமி, பிரபஞ்சம், கோடிக்கணக்கான உயிரினங்கள், இறைவனின் படைப்புகள் எல்லாமே நம்மை பிரமிக்க வைக்கின்றது. சிலரது செயல்பாடுகள் மூக்கின் மேல் விரல் வைத்து பிரமிக்கத் தோன்றும். இதற்கு எடுத்துக்காட்டாக எத்தனையோ விஷயங்களை சொல்லலாம். பொது வாழ்க்கையில் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் சுருட்ட முடியும் என்று சாதித்து காட்டுபவர்களை கண்டாலும் பிரமிப்பாக இருக்கிறது. அவர்களை தண்டிப்பதற்கு சட்டம் தவிக்கிற தவிப்பை பார்த்தாலும் பிரமிப்பு இருக்கிறது. சரி, பொதுவாக வாழ்க்கையில் பிரமிக்கிற வைக்கிற அளவுக்கு ஏதேனும் சாதிக்கணும் என்பதை இளைஞர்கள் லட்சியமாக கொண்டால் அவருடைய வாழ்க்கை பிரமிப்பாகத்தான் மாறி போய்விடும். சிலருக்கு வாழ்க்கையே பெரிய பிரமிப்பாக இருக்கும். எதிர்காலம் பெரிய பூதாகரமாக தெரியும். ஐயோ, நான் எப்படி சமாளிப்பேன்? பிரச்சனைகள் நிறைந்த இந்த வாழ்க்கையில் நான் எதிர்நீச்சல் போட்டு விடுவேனா? என்னால் முடியுமா என்று பிரமித்து போய் நின்றால் பின்பு வாழ்க்கை இருட்டாகத்தான் தெரியும். இதுக்குத்தான் நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க, எட்ட நின்று பார்த்தால் எல்லாமே பிரமிப்பாகத்தான் இருக்கும், கிட்ட சென்று பார்த்தால் அவ்வளவுதானா என்று ஆகிவிடும். ஆகவே எதுவும் துணிந்து செயல்படு, உன்னால் வெற்றி பெற முடியும் என்று சொல்லுவார்கள் நமது பெரியோர்கள். இதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு கதையை பார்ப்போமா? ஒரு ராஜா தன்னுடைய நாட்டில் உள்ள பலசாலிகள், அறிஞர்கள், மக்கள் எல்லோரையும் கூப்பிட்டு ஒரு போட்டி வைத்தார். அரண்மனையில் ஒரு அறையில் உள்ள கதவை காட்டி, இந்த அரண்மனையிலேயே மிகவும் கனமானதும் பெரியதுமான கதவு இதுதான். இதை திறப்பது மிகவும் சிரமம். இதை என்னால் திறக்க முடியவில்லை. யாராவது திறக்க முயன்றாலோ அல்லது அப்படி திறக்க முயன்று திறந்து விட்டாலோ அவர்களுக்கு கண்டிப்பாக நான் பரிசளிப்பேன் என்று சொன்னார். எல்லோரும் கதவுடைய பிரம்மாண்டமான தோற்றத்தை பார்த்து பிரமித்து போய், அடேங்கப்பா, எவ்வளவு பெரிய கதவு, நம்மாலெல்லாம் நெருங்கக்கூட முடியாதுப்பா என்று சொல்லி நின்று கொண்டார்கள். ஆனால் இறுதியில் ஒரு ஆள் மாத்திரம் அந்த கதவையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான்.
சிறிது நேரம் கழித்து, சரி, முயற்சி செய்துதான் பார்ப்போமே என்று போய் கதவில் கை வைத்து பலமாக தள்ள தயாரானான். ஆனால் அவன் கை வைத்ததுமே கதவு திறந்து விட்டது. ஏனென்றால் கதவு ஏற்கனவே தாழ்பால் போடாமல் இருந்திருக்கிறது. அப்போது ராஜா சிரித்து கொண்டே, உங்களை சோதிப்பதற்காகத்தான் திறந்திருந்த கதவையே நான் உங்களை எல்லாம் திறக்க சொன்னேன் என்று சொல்லி கை வைத்து முயற்சி செய்த அந்த ஆளுக்கு பரிசளித்தார். வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தால் எல்லாமே பிரமிப்பாகத்தான் இருக்கும். விஷயத்தில் இறங்கிவிட்டால் பின்பு எல்லாம் சுலபம்தான். எப்பொழுதும் உயர்ந்தவர் வாழ்வில் உயர்ந்து சென்றவர்களை பார்த்து பிரமித்து நிற்காதீர்கள். ஒரு ரூபாயை 2 ரூபாயாக ஆக்குவது எப்படி என்று இப்படிப்பட்ட ஒரு ஆக்கல் என்கிற செயலில் இறங்கினால் வெற்றி எப்பொழுதும் நிச்சயம் என்கிற வித்தையை கற்றுக்கொள்ள வேண்டும். நிச்சயம் வெகு விரைவில் நல்ல ஒரு நிலைமைக்கு சென்று விடுவீர்கள். இதைத்தான் ஆங்கிலத்தில் don't stare on the steps, step on the stairs என்று சொல்லுவார்கள். படிகளை பார்த்து பிரமித்து நிற்காதீர்கள், படிகளில் ஏறுங்கள், நிச்சயம் உயரே செல்ல முடியும் என்பதுதான் அந்த விதி. இறுதியாக ஒரு நகைச்சுவையை சொல்லிவிட்டு முடித்து கொள்ளுவோம். ஒரு மனைவி தன் கணவனிடம் சொன்னாலாம், பாருங்க, இந்த மாடிப்படியில் ஏறி ஏறி வர்றதுக்குள்ள மூச்சு வாங்கி பாதி உயிர் போயிடுச்சு என்று சலுத்து கொண்டாள். அப்படின்னா தயவு செய்து இன்னொரு வாட்டி ஏறி வாயேன் என்று சொன்னானாம் கணவன். இப்படி ஒரு நகைச்சுவை. ஓகே மக்களே, இந்த காணொளியில் பிரமிப்பு என்கிற தலைப்பில் சில கருத்துக்களை பார்த்தோம் அல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.